வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லார்கிட்டையும் ஒரு சின்ன வேண்டுகோள். நிறைய பேர் கதை பார்க்குறீங்க, எனக்கு சந்தோஷம்தான். அதே நேரத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நான் இன்னும் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை கேளுங்க. வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். சித்ராவும் குழலியும் இரவு சாப்பிட்டு விட்டு படுக்கச் சென்ற அந்த நேரம் பிரபுவின் வார்த்தைகள் அவளது உள்ளத்தில் இசையாக ஒலித்து கொண்டே இருந்தது. என்னை உடுத்திக்கிட்டாலும் அழகாதான் இருக்கும் சித்ரா என்ற அந்த சொற்கள் அவளுக்குள் நம்பிக்கை மற்றும் காதலை அதிகப்படுத்தியது. அதே நேரத்தில் ரத்தினத்தின் போனும் ஒலித்தது. சித்ரா போனை எடுத்தாள். அதில் பிரபுவின் நம்பரை பார்த்து தன்னை அறியாமல் சிரித்தவள், ஹலோ சொல்லுங்க என்றாள் சித்ரா. பிரபுவின் மெதுவான குரல் போன் மூலம் கேட்டது. ஹலோ சித்ரா, எல்லாம் ஓகே தானே? குழலியும் நீயும் பத்திரமா வீட்டுக்கு போயிட்டீங்களா? எல்லாம் நல்லபடியா போகுதுல்ல? நீ என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க என்றான் அவன். சித்ரா பொறுமையாக பதிலளித்தாள். ஆமா, எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கு. நாளைக்கு நமக்கு கல்யாணம் நிச்சயம் பண்றாங்கல்ல என்று சித்ரா சொல்லும் போதே வெட்கம் வர சித்ரா தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு, அதுக்காகத்தான் நான் தயாராகிக்கிட்டு இருக்கேன் என்றாள். ஆமா சித்ரா, நாளைக்கு நம்ம வாழ்க்கையில ஒரு புது அத்தியாயத்தை தொடங்க போறோம். என் வாழ்வின் எல்லா கண்ணியங்களையும் உனக்கு மட்டுமே நான் அர்ப்பணிக்கிறேன் என்றான் பிரபு. நாளைக்கு இந்நேரம் நான் உங்களுக்கு பாதி மனைவி ஆயிருப்பேல்ல என்று சித்ரா கேட்க, பாதி என்னடி பாதி, நாளைக்கே நீ எனக்கு முழுசா மனைவியானாலும் சந்தோஷம்தான் என்றான் கிண்டலாக அவன். அவன் வார்த்தைகள் அவளுடைய பெண்மையின் உணர்ச்சியை தூண்டுவது போல் இருந்தது. சி, நீங்க ரொம்ப மோசம் என்றாள் சித்ரா. நான் மோசமா இல்லையான்னு உனக்கு போக போக தெரியும் என்றவன், சரி வீட்டில் அத்தை மாமா என்ன சொன்னாங்க, புடவை நகையெல்லாம் பிடிச்சிருந்துச்சா என்றான் அவன். எல்லாமே அவங்களுக்கு திருப்தி தான், சந்தோஷமா இருக்காங்க. நாளைக்கு விசேஷம் இருக்குதுல்ல, எல்லாரும் சீக்கிரமே தூங்க போயிட்டாங்க என்று சொல்லிவிட்டு இருவரும் நாளைக்கு நடக்க இருக்கும் நிச்சயதார்த்தம் குறித்து ஆழமாக பேசிக் கொண்டிருந்தனர். நாளைக்கு நமக்கு நிச்சயதார்த்தம்னு சொல்லும் போதே இன்னும் என்னால நம்ப முடியல என்றான் அவன். அவளும் மெதுவாக சொன்னாள், எனக்கும் அதே தாங்க. இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா இதெல்லாம் கனவா நிஜமானு நம்பவே முடியல. ஆனா நாளையிலிருந்து நம்ம பாதை ஒண்ணுதான், அதை நினைச்சாலே எனக்கு சந்தோஷமா இருக்கு என்றதும் ஒரு நிமிடம் இருவரும் அமைதியாக இருந்தார்கள். மெல்ல காற்று வீசியது. என் வாழ்க்கையில் நடக்கிறதெல்லாம் நினைச்சு பார்த்தா சந்தோஷமா இருக்கு. எங்க வீட்டில் உங்களை எல்லாரும் நம்பி ஏத்துக்கிட்டாங்க. நீங்களும் அவங்க கிட்ட பேசின விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்றாள் அவள்.
அவங்களுக்கு பதில் சொல்றதுக்கு பதிலா நான் அவங்க எல்லாருடைய நம்பிக்கைக்கும் உரியவனா இருக்கணும் சித்ரா, அதுதான் எனக்கு முக்கியம் என்றான் அவன். அவன் வார்த்தைக்கு சித்ராவின் கண்ணனைய, உங்களை மாதிரி நல்ல மனசு உடையவரோட என் வாழ்க்கை அமைகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க என்றாள் சித்ரா. நாளைக்கு நம்ம ரெண்டு பேருக்கான ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பிக்குது. நம்ம உறவுல அன்பு தான் அடித்தளம் சித்ரா. இப்போ உனக்கு ஒரு வாக்குறுதி தரேன், இன்னைக்கு மாதிரியே உனக்கு என்னைக்கும் உண்மையா இருப்பேன். நீ நான் அப்படிங்கிற இந்த இரவு இன்னையோட முடிய போகுது. காலையில விடியும் போது உனக்கு நான் எனக்கு நீனு நம்ம அன்பு மட்டும் நிரம்பி இருக்கட்டுமே என்று சொல்லி அவனது உரிமை குறித்த நம்பிக்கையை வெளிப்படுத்தினான். இந்த இரவில் இருவரும் அவர்களின் கனவுகளையும் எதிர்பார்ப்புகளையும் பகிர்ந்து ஒருவருக்கொருவர் ஆதரவாக பேசி நம்பிக்கை மற்றும் காதலை வளர்க்கும் விதமாக பேசி மகிழ்ந்தனர். சரி சரி, நாளைக்கு சீக்கிரம் எந்திரிக்கணும், நிறைய வேலை இருக்குல்ல, நீங்களும் போய் தூங்குங்க. நாளைக்கு நீங்க கல்யாண மாப்பிள்ளை. இன்னைக்கு கடைக்கு வந்த மாதிரி நாளைக்கும் லேட்டா வந்துடாதீங்க. நிச்சயம் பண்ண போற மாப்பிள்ளை லேட்டா வந்தா இங்க எல்லாரும் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க, பாத்துக்கோங்க என்றாள் சித்ரா. நாளைக்கு ஊர்க்காரங்க முன்னாடி நான் உன் கையை பிடிச்சுக்கிட்டு நிக்க போறேன். அதை நினைச்சா எனக்கு இப்பவே ஒரு மாதிரி பதட்டமா தான் இருக்கு. ஆனா கவலைப்படாத, பதட்டம் மட்டும்தான் இருக்கு. என் வாழ்க்கையோட கடைசி நாள் வரைக்கும் நாளைக்கு பிடிக்கிற உன் கைய வாழ்நாள் முழுவதும் நான் விட்டுற மாட்டேன் சித்ரா என்றான் பிரபு. தெரியும், தெரிஞ்சுதானே உங்களை என் வாழ்க்கை துணையா வரணும்னு நான் இவ்வளவு போராடினேன். என்னங்க, அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு இருந்தேன். விஜய் கிட்ட எப்படி நீங்க பேசுனீங்க? அவன் எப்படி அப்பா நம்பருக்கு கரெக்டா கால் பண்ணா? என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே என்றாள் அவள். சொல்றேன், எல்லாத்தையும் அப்புறம் விளக்கமா சொல்றேன். இப்போ நம்மளை பத்தி மட்டும் பேசலாமா என்றான் அவன். பேசலாம் பேசலாம், இனி எப்பவும் நான் உங்க கூட தானே பேசணும். நீங்க எடுத்து கொடுத்த புடவைக்கு நான் இன்னும் பிளவுஸ் தைக்கவே இல்லை, இனிமே தான் தைக்கணும், அதுக்கப்புறம் தான் தூங்க போகணும் என்று சித்ரா சொல்ல, இனிமே எப்போ தைச்சிட்டு எப்போ தூங்குவ? நாளைக்கு நீ ஃப்ரெஷ்ஷா இருக்க வேணாமா? நீ கல்யாண பொண்ணு சித்ரா என்றான் அவன். தெரியுங்க, எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தூங்கிடுவேன் என்றாள் சித்ரா. சரி சரி, அப்போ நான் உன்னைய தொல்லை பண்ணல சித்ரா, நீ தூங்கு, நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தான் பிரபு. இந்த பக்கம் தூங்காமல் விழித்து கொண்டிருந்தான் விஜய். மேகலா சாப்பாட்டை எடுத்து கொண்டு வந்தாள். ரொம்ப நேரம் ஆச்சு, மாத்திரை போடணும், கோபமெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னுமா உன் கோபம் தீரல? அம்மா எதுக்கு சொல்றேன்னு யோசிச்சேன்னா நீ இவ்வளோ கோவப்பட மாட்ட. தயவு செஞ்சு இதை சாப்பிடு. நீ என்னை வெறுத்தாலும் நான் உன்னை வெறுக்க முடியாது விஜய் என்றாள் மேகலா.
யாரும்மா சொன்னது நான் உங்களை வெறுக்கிறேன்னு? கொடுங்க நான் சாப்பிட்றேன் என்று யதார்த்தமாக வழக்கம் போல் வாங்கி சாப்பிட்டான் அவன். அவனது பேச்சு வழக்கத்திற்கு மாறாக மாறி இருந்ததை கவனித்தவள், சரி சாப்பிடு என்று சொல்லிவிட்டு சாப்பாட்டை கொடுத்துவிட்டு யோசனையாக வெளியே வந்தவளிடம், என்னம்மா என்ன யோசிக்கிற என்றார் சிவஞானம். ஒன்றும் இல்லைங்க, சாப்பாடு கொடுக்க போனா எரிஞ்சு எரிஞ்சு விழுவான், முகத்தை பார்த்து கூட பேச மாட்டான், சாப்பாட்டை கூட சாப்பிடாம இருந்தான். இன்னைக்கு எதுவுமே நடக்காத மாதிரி சட்டுன்னு வாங்கி சாப்பிட்றானே அவன். அதான் என்ன நடந்துச்சுன்னு யோசிச்சுக்கிட்டே வரேன். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுலேருந்து அவன் போக்கே சரியில்லை. நீங்க தானே கூட போயிருந்தீங்க, யாரையாவது அவன் பார்த்தானா என்றாள் மேகலா. ஆமா பார்த்தான். யாரை பார்த்தான்? டாக்டரை பார்த்தான் என்றார் சிவஞானம். அதுக்கு தானே கூட்டிட்டு போனீங்க, அது எனக்கு தெரியாதா என்ன? அன்னைக்கு இங்க வந்த பொண்ணுங்க யாராவது வந்தாங்களா? அவங்கள ஏதோ இவன் சந்திச்சானான்னு கேக்குறேன். அவன் பேச்சுல ஏதோ தெனாவட்டு தெரியுதுங்க என்றாள் அவள். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயா தெரியும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் நீ அவனை அதே கோணத்துல பாக்குறதுனால அப்படி தெரியுது. அவனே எல்லாத்தையும் மாத்திக்கிட்டு திருந்தி இருக்கலாம்ல, அப்படி நினைச்சுக்கோ மேகலா. எல்லாத்தையும் சந்தேக கண்ணோட பார்க்காத, போ போய் தூங்கு என்று சொல்லிவிட்டு அவர் போய் படுத்து விட்டார். இருந்தாலும் மேகலாவுக்கு எழுந்த சந்தேகம் தீரவில்லை. இதுல என்னவோ இருக்கு, என்ன நடந்துச்சுன்னு நானே கண்டுபிடிக்கிறேன் என்று நினைத்து கொண்டு அவளும் படுத்தாள். நிச்சயதார்த்த நாள் அன்று விடியற் காலையில் சித்ராவின் வீடு முழுவதும் ஒரு மென்மையான உற்சாகம். அவள் வீடு முழுவதும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. விளக்குகளின் ஒளியில் துள்ளும் வீட்டின் வாசல் ஒரு இனிய நாளின் தொடக்கம் என அனைவருக்கும் உணர்த்தியது. நிச்சயதார்த்தத்தை பற்றி விசாரிக்க காலையில் எழுந்தவுடன் வேலு ரத்தினத்திற்கு போன் செய்தான். அப்பா என்னாச்சுப்பா, எப்படி போயிட்டு இருக்கெல்லாம் என்றான் அவன். எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்குப்பா. நிச்சயதார்த்தத்துக்கு கொஞ்சம் பேரை மட்டும் அழைச்சிருக்கேன். நல்லபடியா முடிச்சுட்டு கல்யாணத்துக்கு தேதி முடிவு பண்ணிட்டு உனக்கு சொல்றேன். நீ அந்த பொண்ணு மேனகாவை கூட்டிட்டு வாப்பா என்றார் ரத்தினம். ரொம்ப சந்தோஷம்ப்பா. தனியாளா கஷ்டப்படுறீங்களோ? ஒரே ஒரு கவலை தான்ப்பா எனக்கு, இன்னைக்கு என்னால் இங்கே வர முடியலேன்னு என்றான் வேலு. அதனால என்னப்பா, இது சின்ன ஃபங்க்ஷன் தானே, நானே பண்ணி முடிச்சிடுறேன். கல்யாணத்துக்கு நீ முன்னாடி வந்துடு என்றார் அவர். சரிப்பா, அம்மாவோட கோபம் குறைஞ்சிருக்கா என்றான் வேலு. இல்லப்பா, அப்படியே தான் இருக்கா. குழலிக்கிட்ட கூட இன்னும் பேசல. அந்த பொண்ணை பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுறாப்பா. விடு, அம்மா தானே, கொஞ்ச நாளைக்கு அவளை அவ போக்குலயே விட்டுட்டா அவளே சரியாயிடுவா. நீ கல்யாணத்துக்கு வா, அதுக்குள்ளேயும் அவள்கிட்ட பேசி சரி பண்ணி வச்சிடுறேன் என்றார் அவர். அந்த நேரம் கற்பகம் அந்த பக்கம் வர, என்னங்க யார்கிட்டங்க இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? வேலை தலைக்கு மேலே இருக்கு, இப்போ போய் போன் பேசிக்கிட்டு இருக்கீங்க என்றாள் அவள். பையன்தான் பேசுறான். இந்தா கற்பகம், உன்கிட்ட பேசணுமா, பேசுறியா என்று அவர் கேட்க, இல்லை இல்லை, எனக்கு வேலை அதிகமா இருக்கு, எனக்கு இப்போ பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. நான் பேசி இப்போ என்ன மாறிட போகுது? எல்லாம் தான் நல்லா வளர்ந்துட்டாங்களே, சுயமா முடிவெடுக்கிற அளவுக்கு பெரிய மனுஷங்களா வேற ஆயிட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு. சரி சரி, நீங்க சீக்கிரம் பேசிட்டு உள்ள வாங்க, வேலை கிடக்கு என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டாள் கற்பகம். என்னப்பா அம்மாவோட கோபத்தை தணிச்சிருவேன்னு சொன்னீங்க, அவங்க பேசுறத பார்த்தா அப்படி தெரியலையே என்றான் வேலு. ஏண்டா அம்மா பத்தி உனக்கு தெரியாதா? உனக்கு தான் இது புதுசு. உன்னை இது வரைக்கும் அவ எதுவுமே சொன்னதில்லை, அதனால உனக்கு இது கஷ்டமா தான் இருக்கும். இந்த பொண்ணுங்க ரெண்டு பேர்கிட்டையும் இப்படித்தான் அடிக்கடி ஏதாவது சண்டை போட்டு பேசாம இருப்பா. அப்புறம் அவளே சண்டையை மறந்துட்டு சமாதானம் ஆயிடுவா. அவ இப்படியெல்லாம் பண்றது கோபத்துல இல்ல, ஏதோ ஒரு வேகத்துல பண்றதுதான். அவளால உங்களை வெறுக்க முடியாதுடா. நம்மளை விட்டா அவளுக்கு வேற யாரு இருக்கா? எந்த சூழ்நிலையிலையும் அம்மாவோட பாசத்தை சந்தேகப்படக்கூடாது. அம்மா மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்கவும் கூடாது. அவளுக்கு நம்ம மட்டும்தான்டா உலகம், நம்மளை விட்டா வேற யாரும் இல்லப்பா. அவளை எப்பவும் நீ வெறுத்துடாத என்றார் அவர். நான் ஏன்பா அம்மாவை வெறுக்க போறேன்? என்னோட பயமே வேற, என் மேல உள்ள வெறுப்பை மேனகா மேல காட்டிடுவாங்களோன்னு அந்த பயம் மட்டும்தான். சரிப்பா, உங்களுக்கு வேலை இருக்கும், நீங்க பாருங்க, நான் ஈவினிங் உங்களுக்கு கால் பண்றேன் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தான் அவன். சற்று நேரத்தில் வள்ளி வீட்டிற்கு வந்தாள். என்னனே கல்யாண வேலையெல்லாம் தடபுடலா போகுது போல என்றாள் அவள். வாமா வாமா வள்ளி, எங்க மாப்பிள்ளை மச்சான்லாம் வரலையா என்றார் ரத்தினம். அவங்கெல்லாம் சாயங்காலமா வருவாங்கண்ணே, நான் தான் உங்களுக்கு உதவியா இருக்குமேனு முன்னாடியே வந்தேன் என்று வள்ளி சொல்லி கொண்டிருக்கும் போதே, அடடே வாங்க அண்ணி, எப்படி இருக்கீங்க என்றாள் கற்பகம். நல்லா இருக்கோம், நீங்க எப்படி இருக்கீங்க என்று பதிலுக்கு வள்ளியும் நலம் விசாரித்தாள். எனக்கு என்ன, நாங்களும் நல்லா தான் இருக்கோம் என்று கற்பகம் பதிலளிக்க, அந்த நேரம் வெளியில் வந்த குழலியோ வள்ளியை பார்த்துவிட்டு, அடடே அத்தை வாங்கத்த என்று குழலியும் சித்ராவும் சேர்ந்தே அழைத்தார்கள். எப்படிமா இருக்கீங்க ரெண்டு பேரும்? உங்களுக்காகத்தான் இந்த அத்தை இவ்வளோ கஷ்டப்பட்டு வாரேன் என்றாள் வள்ளி. சரி சரி உட்காருங்க அத்தை, காஃபி எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு குழலி காஃபி போட சென்றாள். என்னம்மா அலங்காரம் முடிஞ்சிடுச்சா? ஏதாவது மிச்சம் மீதி இருந்தா போய் போட்டுக்க, யாராச்சும் வருவாங்க என்று வள்ளி சித்ராவை உள்ளே அனுப்பி வைத்தாள். உள்ளே சென்ற சித்ரா கண்ணாடி முன்னின்று மென்மையாக புன்னகைத்தாள்.
இன்றைய நாள் அவளின் வாழ்நாளில் புதிய முகவரி எழுதப் போகிறது. அவள் கையில் சிவந்திருக்கும் மருதாணியை பார்க்கும்போது அவனின் குரல் காதில் மீண்டும் ஒலித்தது. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையோட வழி மாறப்போகுது என்று சித்ரா தன் நகையை அணிந்து ரத்தினம் பிரபுவுக்காக வாங்கிய மோதிரத்தை பார்த்து சந்தோஷமாக இருந்தாள். அவள் மனதில் விழிகள் பேசத் தொடங்கின. இன்னைக்கு மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கை முழுவதும் இதே போலவே இன்பமா இருக்கும் என்று அவளது இதயம் துடித்தது. கலக்கம் கலந்த மகிழ்ச்சி, அத்துடன் ஒரு சிறிய பயமும் இருக்கத்தான் செய்தது. நம்ம குடும்பத்தோடு அவர் இணைகிற அந்த தருணம் எப்படி இருக்கும் என்கின்ற ஆர்வம் வேறு. மாப்பிள்ளை வருவதற்கு முன் ஊரில் உள்ள முக்கியமான ஆண்கள் பெண்கள் என்று அனைவரும் வரத் தொடங்கினர். எல்லோர் மத்தியிலும் ஒரு சின்ன சலசலப்பு. இது இவங்க பார்த்த மாப்பிள்ளை இல்லையா, அவளே அவனை காதலிச்சாலாம், அதனாலதான் விஷயம் வெளியில தெரியறதுக்குள்ளேயும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க என்று சிலரும், பரவாயில்ல இந்த பொண்ணு மனசுக்கு நல்ல மாப்பிள்ளையா அந்த கடவுளே காட்டி கொடுத்துட்டாரு, இனியாவது அவ வாழ்க்கை நிம்மதியா இருக்கணும் என்று சிலரும், இதெல்லாம் முதல் புருஷனுக்கு தெரியுமா, தெரிஞ்சா என்ன பிரச்சனை நடக்குமோ, அவனும் இன்னும் கல்யாணம் பண்ணாம தான் இருக்கானா என்று சிலரும், அவன் தான் இவளை வேணான்னு வெட்டிட்டு போயிட்டானே, அப்புறம் என்ன பிரச்சனை பண்றதுக்கு இருக்கு, எங்கேயோ போய் அவ நல்லா இருந்துட்டு போறா, இதெல்லாம் நம்ம இங்க பேசுற பேச்சில்ல, பேசாம வந்த வேலையை பார்ப்போம் என்று சிலரும் கலந்து பேசிக்கொண்டு வீடே சலசலப்பாக இருந்தது. அந்த நேரம் வள்ளியின் கணவனும் மூத்த மகனும் வந்தனர். அவர்களையும் வரவேற்றனர். கொஞ்ச நேரத்தில் பிரபு சித்ரா வீட்டை வந்தடைந்தான். ரத்தினம் தன் வருங்கால மாப்பிள்ளைக்கு மாலை போட்டு வரவேற்றார். பிரபுவை இந்த கோலத்தில் பார்த்ததும் சித்ராவின் முகத்தில் அத்தனை ஒரு மலர்ச்சி. அதை கவனித்த சித்ராவின் தந்தை ரத்தினத்திற்கு மகளின் புன்னகையை பார்த்து கண்களில் நீர்த்துளிகள் வளைந்தன. இதுதான் என் மகள் சித்ராவுக்கு கடவுள் அமைச்சு வச்ச வாழ்க்கையா என மனதில் எண்ணினார். பட்டு வேஷ்டி சட்டையில் கம்பீரமாக வந்து அமர்ந்தான் பிரபு. சித்ராவை நோக்கி புன்னகை செய்தான். இருவரின் கண்களும் சந்தித்தன. வாக்குகள் இல்லாமல் வாக்குறுதி ஒன்று அளித்தான். தட்டுக்கள் முழங்கின. மங்கள ராகம் மெல்ல நுழைந்தது. குடும்பங்கள் ஓசையுடன் இணைந்து சிரித்தனர். ஆசீர்வாதங்களை மழை போல் பொழிந்தனர். வரவேற்பு முடிந்த பின் சித்ரா அமைதியாய் அவனிடம் கேட்டாள், உங்களுக்கு பயமா இருக்கா பிரபு என்றாள். அவன் மெதுவாக சிரித்து கொண்டே கூறினான், நான் உன்கிட்ட தான் இருக்கேன், என்னை நீ பாதுகாப்பா பார்த்துப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. என்னையை ஏத்துக்கிட்டதுக்கே உனக்கு நன்றி சொல்லலாம் போல என்று அவன் சொன்ன அந்த நிமிடம் அவர்களின் உள்ளங்கள் ஒன்றானது. திருமணத்தின் ஆரம்பம் அந்த புன்னகையிலேயே எழுதப்பட்டது. ஐயர் திருமண தேதியை வாசித்தவுடன் சித்ராவின் இதயத்தின் அடிப்பகுதிக்குள் ஒரு புதிதான நிம்மதியும் உறுதியும் ஊறி வந்தது.
அந்த தேதியை பார்த்த கணமே இவன்தான் என் வாழ்க்கை முழுக்க துணை என்ற அழுத்தமான நம்பிக்கை அவளுக்குள் பதிந்தது. மண்டபம் முழுவதும் உறவினர்களின் பேச்சு சத்தத்தாலும் நாதஸ்வரத்தின் இனிய ஓசையாலும் நிரம்பி இருந்தது. சித்ரா, மாப்பிள்ளைக்கு மோதிரம் போடுமா என்று ஐயரை தாண்டியும் பெரியவர்களை மரியாதையோடு பார்த்தபடி கேட்டார் ரத்தினம். சரிப்பா என்ற அவளது குரலில் மகிழ்ச்சியும் பொறுப்புணர்வும் கலந்திருந்தது. தலைகளை ஆட்டிக்கொண்டு பெரியவர்களை பார்த்ததும் சித்ராவின் உள்ளங்கைகளில் ஒரு சிறிய நடுக்கம் எடுத்தது. ஆனாலும் அவள் முகத்தில் மலர்ந்த புன்னகை மட்டும் அசையாமல் நின்றது. மெல்ல முன்வந்து பிரபுவின் வலது கையை தன் இரு கைகளாலும் தழுவினாள் சித்ரா. அவன் விரலில் மோதிரம் நழுவி கசிந்த போது இருவருக்கும் இடையே இதுவரை சொல்லாமல் இருந்த ஆயிரம் வார்த்தைகள் அந்த சிறிய வளையத்துக்குள் அடங்கியது போல் ஒரு உணர்வை ஏற்படுத்தியது. பிரபுவின் கண்களில் மெதுவான பெருமையும் பாசமும் தான் தெரிந்தது. என் வாழ்க்கையை உன்கிட்ட ஒப்படைக்கிறேன் என்று மௌனமாக சொல்லும் பார்வை அது. அதற்கு பிறகு பிரபு அவளுக்காக வாங்கி வைத்திருந்த நகையை எடுத்தான். சிறு அச்சத்தோடு தலையை குனிந்து நின்ற சித்ராவின் கழுத்தில் அவன் கைகளில் இருந்த அந்த நகை ஒளிர்ந்து விழுந்தது. அந்த நொடியில் மண்டபத்தின் எல்லா விளக்குகளையும் விட பிரகாசமாக அவர்களது முகங்கள் ஜொலிப்பதாக அனைவருக்கும் தோன்றியது. இருவரும் தங்களது கைப்பிடிகளை சற்றும் விடாமல் அருகில் இருந்த ரத்தினம் காட்டிய வழியில் மெதுவாக திரும்பி சபை பெரியவர்கள் அமர்ந்திருந்த இடத்திற்கு சென்று கை கூப்பியபடி வணங்கினர். பின்னர் குனிந்து மூத்தோரின் கால்களுக்கு வணக்கம் செலுத்தினர். பெரியவர்கள் ஒவ்வொருவரும் அவர்களின் தலையில் கையை வைத்து, இத்தனை நாளும் தனித்தனியாக இருந்த இந்த இரண்டு வாழ்க்கை நதிகள் இனிமேல் ஒன்றாக ஓடட்டும் என்று வரமாய் ஆசீர்வதித்தனர். அந்த ஆசீர்வாதங்களின் நடுவில் நின்று கொண்டிருந்த சித்ராவுக்கும் பிரபுவுக்கும் தங்களை சுற்றி இருக்கும் உலகம் மெதுவாக மறைந்தது போல் இருந்தது. அத்தனை ஓசைக்கும் நடுவிலும் இருவருக்கும் மட்டும் கேட்கும் ஒரு அமைதி உருவானது. அந்த அமைதிக்குள் இனிமேல் எது வந்தாலும் சேர்ந்தே எதிர்கொள்வோம் என்ற மௌன வாக்குறுதி உறுதியாக பதிந்தது. இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிடுங்க.